அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆஸ்துமா நோய் பாதிப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிகுறியை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம இந்த அறிகுறிகளில் ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத்திங் இல்லாட்டி டிஃபிகல்ட்டி ஆஃப் ப்ரீத்திங், டிஸ்ப்னியா அந்த மாதிரி வந்து பிரச்சனைகளை பற்றி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். அடுத்ததாக இந்த ஆஸ்துமா நோய் பாதிப்புகளில் அடுத்து ஒரு முக்கியமான அறிகுறி அப்படின்னு சொன்னீங்கன்னா அது மூச்சிரைப்பு தான், வீசிங். ஏன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு அறிகுறி இந்த மூச்சிரைப்பு தான். இந்த மூச்சிரைப்பு வந்த உடனேயே பல பேர் இது ஆஸ்துமா நோய் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீசிங் எல்லாத்துக்குமே வந்து ஓரளவுக்கு வந்து தெரிஞ்ச ஒரு அறிகுறியாக இருக்குது. இந்த அறிகுறி எதனால் வருது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். இந்த அறிகுறி வந்துச்சு அப்படின்னீங்கன்னா வேறு என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும், இதோட சேர்த்து வேறு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும், இதோடைய தீவிரம் அதிகமாச்சுன்னா இதோடைய பாதிப்பு நுரையீரலை எந்த அளவுக்கு பாதிக்கும், அடுத்தது இதுக்கு என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நம்ம வந்து செய்யலாம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக இந்த வீசிங் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஹை பிச்சுடு ஒரு சவுண்டு, இது அதோட வந்து ஒரு விஸ்லிங் சவுண்டு சேர்த்து வந்து இருக்கும். ஏன் அப்படின்னீங்கன்னா இந்த மூச்சு காற்று உள்ளே போயிட்டு திரும்பி வெளியில் வரும் பொழுது ஒரு சின்ன சுருங்கிய அந்த மூச்சு குழாய் வழியாக வரும் பொழுது அந்த விஸ்லிங் சவுண்டு கேட்கும். நமக்கு தெரியும், சின்ன ஒரு காற்றை ஒரு சின்ன பைப்பில் ஊதும் பொழுது அதில் நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன சத்தம் வந்து கேட்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சத்தம் தான் வந்து இந்த மூச்சுக்குழாய் வழியாக காற்று வெளியில் வரும் பொழுது ஏற்படும். இந்த மூச்சிரைப்பு அந்த டிஸ்ப்னியாவோட சேர்த்து வந்து வரும் பொழுது இவங்களுக்கு திடீர்னு மூச்சு விடுறதுல ஒரு பிரச்சனை வந்து ஏற்படும். இந்த விஸ்லிங் சவுண்டும் சேர்த்து வந்து கேட்கும், இந்த ப்ரீத்திங் ப்ராப்ளமும் சேர்த்து வந்து இருக்கும். இவங்களால வந்து சரியாக மூச்சு விட முடியாது, ரொம்ப டயர்டாக வந்து ஆகி போய் மூச்சு விடுவாங்க. ஸோ இப்போ இந்த மூச்சுக்குழாய் வந்து எதனால் சுருங்குது அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். ஏன்னா பிராங்கியல் ஆஸ்துமா பிரச்சனை ஏற்படும் பொழுது இங்கே நுரையீரலில் உள்பகுதியில் அந்த மூச்சுக்குழாய்க்குள்ள இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பாதிப்பு ஏற்படும். அதனால் இங்கே உள்ளே இருக்கக்கூடிய அந்த எபித்தீலியல் லைனிங் செல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செல்கள் எல்லாம் பாதிப்பு ஏற்பட்டு உள்ள அது கொஞ்சம் வீக்காக ஆக ஆரம்பிக்கும். இந்த வீக்கம் தொடர்ந்து ஏற்படும் பொழுது உள்பக்கம் இருக்கக்கூடிய அந்த நுரையீரல் மூச்சு குழாய்கள் கொஞ்சம் சற்று சுருங்கிய நிலையில் வந்து இருக்கும். அதோட இந்த மூச்சு குழாயின் உட்பகுதியில் மியூக்கஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சளி போன்ற திரவம் உற்பத்தி அதிகமாகி இருக்கும் பொழுது அதுவும் உள்பகுதியில் வந்து படிய ஆரம்பிக்கும். அப்போ இந்த மூச்சுக்குழாயுடைய அந்த சைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் சிறிதாகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதனால தான் இந்த மூச்சு காற்று உள்ளே இழுக்கும் பொழுதும் திரும்பி வெளியில் விடும் பொழுதும் அவங்களுக்கு இந்த பாதிப்பு அதிகமாக இருக்கும். இவங்க மூச்சு உள்ளே இழுத்து வெளியில் விடும் பொழுதே ரொம்ப சிரமப்பட்டு தான் அவங்க மூச்சு விடுவாங்க. ஸோ இதில் வந்து இந்த மூச்சு உள்ளே வரும் பொழுது இவங்களுக்கு விஸ்லிங் சவுண்ட் வந்து தெரியாது. திரும்பி வெளியில் போகும் பொழுது தான் அந்த விஸ்லிங் சவுண்டோடு சேர்த்து மூச்சிறைப்பும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து தெரியும். இந்த மூச்சிறைப்பு எதை வந்து குறிக்குது அப்படின்னீங்கன்னா, உள்ளே இருக்க மூச்சுக்குழாய் அதோட சைஸு கொஞ்சம் கொஞ்சமாக சிறுசாகிட்டு இருக்கு அப்படின்றத வந்து குறிக்குது. ரைட். ஸோ இப்போ இதில் நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த நுரையீரலுடைய பாதிப்பு தீவிரமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றது இந்த விஸ்லிங் சவுண்டு வந்து அதிகமாகிறத வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறலாம். ரைட். ஸோ இப்போ வந்து வீசிங் ட்ரபிள் இவங்களுக்கு எல்லா நேரத்துலையும் இவங்களுக்கு வந்து இருக்குமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆஸ்துமா பாதிப்பு உள்ள அனைத்துவர்களுக்கும் இது வந்து இருக்கும்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னீங்கன்னா, இந்த ஆஸ்துமா பாதிப்பு இருக்கிறவங்க ஆக்சிஜனுடைய அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் பொழுதோ அல்லது திடீர்னு இவங்களுக்கு வேறு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும் பொழுதோ இந்த நுரையீரலின் உட்பகுதி சுருங்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ எப்போல்லாம் வந்து சுருங்கும்? நம்ம இதுக்கு முன்னாடி இந்த பிராங்கியல் ஆஸ்துமா ஏற்படுவதற்கு நிறைய காரணங்கள் சொல்லியிருக்கோம். அதை வந்து ஒரு 3 வகையை பிரித்து சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து அலர்ஜன்ஸ், இன்னொன்று வந்து இரிட்டன்ஸ், இன்னொன்று வந்து ட்ரிகர்ஸ். ஸோ இந்த அலர்ஜன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட முக்கிய காரணமாக வந்து இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு லாங் டியூரேஷன் வந்து இருக்கும். திடீர்னுலாம் வந்து இந்த பாதிப்பு வந்து ஏற்படாது. இதில் இந்த இரிட்டன்ஸும் ட்ரிகர்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா வந்து இந்த மூச்சுக்குழாய்க்கு உள்ளே வந்து போகும் பொழுது அதில் அங்கே ஒரு சின்ன பாதிப்பை ஏற்படுத்துறது மூலமாக சளியோட உற்பத்தி அதிகப்படுத்தலாம், அல்லது பிராங்கோஸ்பேசம் அல்லது பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன் சொல்லக்கூடிய நுரையீரல் சுருங்கக்கூடிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து இங்கே ஆக்சிஜன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தடைபட ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் மூச்சு காற்று உள்ளே போயிட்டு வெளியில் வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு இந்த காற்று வெளியில் வரும்போது தான் சாதாரணமாகவே இவங்களுக்கு அந்த விஸ்லிங் சவுண்டோட மூச்சரிப்பு வந்து நல்லா வந்து தெரியும். ரைட். ஸோ இப்போ உங்களுக்கு ஆரம்ப நிலையில் மூச்சுக்குழாய் வந்து சைஸ் வந்து கொஞ்சமாக குறையும் பொழுது இதோட விஸ்லிங் சவுண்டு வந்து கம்மியாக வந்து இருக்கும். இது நாளாக நாளாக வந்து இதோடைய பாதிப்பு கொஞ்சம் அதிகமாகும் பொழுது இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த விஸ்லிங் சவுண்டு வந்து கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் இவங்களுக்கு இந்த மூச்சுக்குழாயினுடைய உட்புறம் வந்து அந்த சைஸ் சிறுசாகும் பொழுது உள்ள நுழையக்கூடிய காற்றினுடைய அளவும் உள்ளே இருந்து வெளியில் போகக்கூடிய காற்றின் அளவும் நிறையா வந்து குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அப்போ உள்ள காற்று நுழையும் பொழுது அதில் குறைந்த அளவு காற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆக்சிஜன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து நடக்கும். அதனால் உடலுக்கு எல்லா பாகங்களுக்கும் தேவையான திசுக்களுக்கு தேவையான அந்த ஆக்சிஜனோட அளவு மிக குறைவாகவே இருக்கும். அதோட இவங்களுக்கு இங்கே ரத்தத்தில் வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த வேஸ்ட் ப்ராடக்டான கார்பன் டை ஆக்சைடும் திரும்பி வந்து பிளட் சர்க்குலேஷன் வழியாக வெளியில் வந்து போகும் பொழுது அதுவும் சரியாக வெளியில் வந்து போகாது. அப்படி வெளியில் போகாத பட்சத்தில் இது மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளட் சர்க்குலேஷனை சுற்றிக்கிட்டே வந்து இருக்கும். ரைட். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கே தெரியும், இந்த கார்பன் டை ஆக்சைடு மாலிகுல் நம்மளுடைய உடம்புக்கு வந்து தேவையில்லாத வந்து ஒரு மாலிகுல். இது திசுக்களுக்கு போய் சென்றடையும் பொழுது இந்த ரத்தத்தினுடைய அந்த ஆக்சிஜன் பர்சன்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், கார்பன் டை ஆக்சைடு அளவு கொஞ்சம் கொஞ்சமாக கூடிட்டே வந்து இருக்கும். அப்போ இதனுடைய பாதிப்பு ரொம்ப வீரியம் அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த ரத்தம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூ கலரேஷனை வந்து மாறிக்கிட்டே வந்து இருக்கும். அப்போ இந்த ரத்தம் எங்கே ஓட்டம் எங்கெங்கெல்லாம் வந்து அதிகமாக வந்து இருக்கோ அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வந்து முக்கியமாக சாஃப்டாக இருக்கக்கூடிய சில டிஷ்யூஸில் இது ப்ளூ கலரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இதைத்தான் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் சைனோசிஸ் பாதிப்பு அப்படின்னு சொல்லி ஒன்று நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இங்கே ஆக்சிஜனுடைய ரத்தத்தின் அளவு குறைந்து போய் கார்பன் டை ஆக்சைடு ரத்தத்தின் அளவு கூடும் பொழுது இங்கே சைனோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பாதிப்பு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ரைட். ஸோ இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நோயினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போ இவங்களுக்கு சைனோசிஸ் ப்ராப்ளம் வந்து இருக்கும் பொழுது வேறு என்னென்ன பாதிப்புகள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா the same symptoms தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஷார்ட்னஸ் ஆஃப் பிரீத்திங் சொல்கிற டிஃபிகல்ட்டி இன் பிரீத்திங் சொல்கிறோம் இல்லையா, அது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவியராக வந்து இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க உடனடியாக அவசர சிகிச்சையில் வந்து அனுமதிக்கப்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இவங்க வந்து இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ரைட். அதே நேரத்தில் இவங்களுக்கு கை கால்கள்லாம் மிகவும் தளர்வாக வந்து இருக்கும், ரொம்ப வந்து வீக்காக வந்து இருப்பாங்க. உடல் வந்து ஒரு குளிர்ந்து போன நிலையில கூட இவங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ இவ்வளவு பிரச்சனைக்கும் நமக்கு வந்து காரணம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இரிட்டன்ஸும் ட்ரிகர்ஸும் தான். ஏன்னா இந்த இரண்டு வகையான வந்து பொருள்களும் என்ன செய்யும் அப்படின்னீங்கன்னா மூச்சு குழாய்க்குள்ள வந்து போகும் பொழுது இவங்களுக்கு உள்ள அந்த மீக்கோசிலியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பார்ட்டை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி நுரையீரலை சுருங்க வந்து வைக்கும். இல்லாட்டி உள்ளே போனால் அந்த ஏதாவது டஸ்ட் இந்த மாதிரி அந்த பார்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் தள்ளுறதுக்கு அது நுரையீரலை சுருங்க வைக்கும். இல்லாட்டி குளிர்ந்த காற்று உள்ளே வந்து போகும் பொழுது அதுவும் வந்து நுரையீரலை சுருங்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இரிட்டன்ஸும் அலர்ஜி ட்ரிகர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இரிட்டன்ஸும் ட்ரிகர்ஸும் சொல்லக்கூடிய இந்த இரண்டு வகையான காரணிகளும் மூச்சு குழாய்க்குள்ளே போய் அதை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுரும்.
ரைட். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பாதிப்பு வந்து ரொம்ப வந்து ஆரம்ப நிலையிலிருந்து ரொம்ப சிவியராக வந்து போவதற்கு இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த வீசிங் ட்ரபிளோடைய அந்த சவுண்டை வச்சே நம்ம இவங்களுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு சிவியராக இருக்குது அப்படின்றத நம்ம வந்து சொல்லிட முடியும். அதோட இவங்க இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மெடிசின் இதெல்லாம் வந்து எப்பயுமே வந்து கூடவே வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் இந்த மெடிசின் வந்து எடுத்துகிட்டு இருந்தும் இன்ஹலர் போன்ற சின்ன சின்ன டிவைஸ் வந்து பயன்படுத்தியும் இவங்களுக்கு இந்த மூச்சிரைப்பு பிரச்சனை வந்து குறையவில்லை அப்படின்னீங்கன்னா, இவங்களுக்கு இதோடு சேர்ந்து அந்த சைனோசிஸ் ப்ராப்ளமும் வந்து இருந்திருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்க உடனடியாக வந்து அவசர சிகிச்சைக்கு வந்து அனுமதிக்கப்படணும். அப்படி செய்யும் பொழுது இவர்களுக்கு உடனடியாக தேவையான முதலுதவி சிகிச்சைகள் எல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து செஞ்சு இவங்களை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதுலேருந்து மீட்டு கொண்டு வர முடியும். நம்ம வந்து இவ்வளோ பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆஸ்துமாவில் வந்து ஏற்படும். இதற்கு வந்து என்ன மாதிரியான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் நம்ம வந்து எடுக்கலாம்? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பொதுவாக இந்த பிராங்கியல் ஆஸ்துமா பிரச்சனை ஏற்படுவதற்கு முழு முதல் காரணம் வந்து சொல்கிறது வந்து இந்த அலர்ஜன்ஸ், அதுக்கப்புறம் வந்து இரிட்டன்ஸ், அதுக்கப்புறம் ட்ரிகர், இது மூணு தான். ஸோ இது இல்லாமல் வந்து ஜெனட்டிக் ப்ராப்ளம் வந்து இருக்கிறவர்களுக்கு இந்த மூச்சு குழாய்க்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு அந்த திசுக்கள் பாதிப்பு வந்து பெர்மனண்ட்டாக வந்து இருக்கிறதுனால இவங்களுக்கு இரிட்டன்ஸும் அந்த ட்ரிகர்ஸும் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நோயினுடைய பாதிப்பை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும். அப்போ நம்ம வந்து இதை நம்ம வந்து தடுப்பதற்கு, இந்த பிரச்சனை வந்து பாதிப்பு அதிகமாகாமல் இருப்பதற்கு நம்ம என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளணும்? முதல்ல நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் என்னென்ன அதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஸோ நம்ம வந்து டஸ்ட் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறணும். ரைட். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து புகை மண்டலம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்த வந்து அவாய்ட் பண்ணிக்கிறணும். ஸோ ஆக்குபேஷனல் ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு ஏதாவது இவங்களுக்கு ஏர் பொல்யூஷன்ஸ் வந்து அதிகமாக வந்து இருந்தது அப்படின்னீங்கன்னா அதையும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு வழியே வந்து கிடையாது, இதை தடுத்து நிப்பாட்டிடணும். அடுத்தது பொதுவாக இன்றைக்கி குளிர்காலங்களில் இல்லாட்டி மலை பிரதேசங்களில் குடியிருக்கிறவர்களுக்கு இந்த கோல்டு ஏர்னு சொல்லக்கூடிய குளிர்ந்த காற்று மூச்சு குழாய்க்கு போகும்பொழுது தான் பிராங்கோஸ்பாசம் வந்து வேகமாக வந்து நடக்கும். அப்போ குளிர்ந்த காற்று வந்து உள்ளே போகாமல் வந்து நம்ம வந்து தடுத்து நிப்பாட்டிடணும். இவங்களுக்கு உடல் வெப்பநிலை எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டெம்பரேச்சரை விட குறையாமல் உடல் கதகதப்பாக இருக்கிறதுக்கு நாம் ஏதாவது உடைகளோ இல்லாட்டி வீட்டில் வந்து ரூம் ஹீட்டர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது நம்ம வந்து பயன்படுத்தலாம். அடுத்ததாக இவங்களுக்கு ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு வந்து இந்த ஸ்மெல்லாம் வந்து ஒத்துக்கிறாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் பெர்ஃப்யூம்ஸ், கிளீனிங் ஏஜென்ட்ஸ் இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பயன்படுத்துவதை நாம் வந்து குறைச்சிக்கிறணும். அதே நேரத்தில் இந்த மாதிரி வந்து வேறு ஏதாவது பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து பயன்படுத்துகிறவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க பக்கத்தில் போய் நிற்கிறதோ அவங்க பக்கத்தில் இருக்கிறதோ அவங்களோட கான்டாக்டை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கிறணும். அதோட இந்த அனிமல்ஸ் இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை. ஸோ இந்த அனிமல்ஸ் போன்ற சின்ன சின்ன வீட்டு விலங்குகள் வளர்ப்பவர்கள் இதில் இருந்து தங்களை தற்காத்து கொள்ள மாஸ்க் ஏதாவது போட்டுக்கிறலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து அனிமல்ஸ் வந்து வளர்க்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி அனிமல்ஸ் வந்து உங்களுடைய வீட்டுக்கு உள்ள பெட்ரூம் வரைக்கும் வந்து வருவதை அவாய்ட் பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த மாதிரி செய்கிறது மூலமாக நம்மளுக்கு இந்த இரிட்டன்ஸ், ட்ரிகர்ஸ் இதெல்லாம் நமக்கு வந்து இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கிற முடியும். இந்த அலர்ஜன்ஸ் இதெல்லாம் நிறையா வந்து இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம எப்படி இதை நம்ம வந்து மேனேஜ்மெண்ட் வந்து பண்ணுறது, ரைட்? ஸோ இவங்களுக்கு நிறைய நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னீங்கன்னா இவங்க இந்த அலர்ஜன்ஸ் வந்து வராமல் நம்ம வந்து தடுத்துக்க முடியும். முதல் விஷயம், நம்ம வந்து இந்த அலர்ஜன்ஸ் எங்கெங்க இருந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு நமக்கு வந்து நிறைய நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் ஒன்று வந்து அவாய்ட் பண்ணணும். இல்லாட்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த இருக்கக்கூடிய பொருள்கள் பக்கத்தில் இந்த டஸ்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு நம்ம வந்து போகாமல் வந்து இருக்கணும், ரைட்? ஸோ இதை நம்ம வந்து ஏற்கனவே ஒருத்தர் வந்து பார்த்துட்டோம். அடுத்ததான் இந்த பிராங்கியல் ஆஸ்துமா பாதிப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் இந்த நுரையீரலுடைய செயல்பாடுகள் குறையாம வந்து பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய முக்கியமான பொறுப்பு, ரைட்? ஸோ அப்போ நம்ம வந்து ப்ரிவென்டிவாக நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, தினமும் மூச்சு பயிற்சி, உடற்பயிற்சி மிக மிக முக்கியம். இந்த மூச்சு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா செய்யும் பொழுது உடலில் உள்ள அந்த நுரையீரல் திசுக்கள் நல்ல முழுமையாக சுருங்கி விரிகிறதுக்கு வந்து நம்ம ஏற்றாற்போல் மூச்சு பயிற்சி செய்யணும். இதில் நம்ம வந்து ஃபிசியோதெரப்பியில் வந்து டீப் டயப்ரமேட்டிக் பிரீத்திங் சொல்லிட்டு ஒரு எக்ஸசைஸ் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட பேசிக்காக நம்ம வந்து இந்த எக்ஸசைஸ் மட்டுமே வந்து பண்ணுனா வந்து போதுமானது. ஏன்னா இது செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்து நுரையீரலில் கடைசி பகுதியில் இருக்கிற காற்றுப்பைகள் வரைக்கும் அந்த ஏர் உள்ளே வந்து போயிட்டு அங்கே ப்ராப்பர் ஆக்சிஜன் டிரான்ஸ்போர்ட் நடந்துட்டு அந்த வேஸ்ட் கார்பன் டை ஆக்சைடு வந்து மாலிகூல்ஸை வந்து ப்ராப்பராக வந்து எடுத்து வந்து வெளியில் மூச்சு காத்தா விட்டுரும். ஸோ அந்தளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் இந்த deep diaphragmatic breathing exercise, right? So அந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் நிறைய டைப் ஆஃப் ஏரோபிக் எக்ஸசைஸ் வந்து இருக்குது. தினமும் நம்ம வந்து வாக்கிங் வந்து போகலாம், சைக்கிளிங் வந்து போகலாம், ஸ்விம்மிங் இதெல்லாம் வந்து பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய டைப் ஆஃப் ஏரோபிக் எக்ஸசைஸ் வந்து நமக்கு வந்து இருக்குது. அது எதாவது நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல், இதயம் இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரென்த்தாக வந்து இருக்கும்.
எந்த ஒரு பாதிப்பும் வராமல் நாம் அதை பாதுகாக்க முடியும். ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த உணவு பிரச்சனை. இந்த உணவு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இன்றைக்கி வந்து சல்ஃபைடு வந்து அதிகமாக வந்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிற பொழுது தான் இவங்களுக்கு இந்த மூச்சிரைப்பு பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகும். ரைட். ஸோ இது போன்ற உணவுகளை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னீங்கன்னா அதன் மூலமாக வரக்கூடிய இந்த மூச்சிரைப்பு பிரச்சனையை நம்ம வரவிடாமல் வந்து பார்த்துக்கலாம். முக்கியமாக இது வந்து சில வகையான ட்ரை ஃப்ரூட்ஸ், சில வகையான மீன்கள், இந்த மாதிரி இதிலெல்லாம் நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நமக்கு மூச்சிரைப்பு பிரச்சனை ஏற்படாமல் நம்ம வந்து பார்த்துக்கிற முடியும். அதுக்கப்புறம் இந்த மூச்சிரைப்பு பிரச்சனை உள்ளவர்களுக்கு, ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு பிராங்கியல் ஆஸ்துமா வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்து இந்த எக்ஸசைஸ், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன அனைத்து விஷயங்களையும் ஃபாலோ பண்ணால் இவங்களுக்கு பிரச்சனை பெருசாகாமல் பார்த்துக்கலாம். சப்போஸ் இவங்களுக்கு பிராங்கியல் ஆஸ்துமா வந்து ஏற்கனவே இருக்குது அப்படின்னா இவங்களுக்குன்னு தனியாக வந்து பலவிதமான பயிற்சிகள் வந்து இருக்குது இயன்முறை மருத்துவத்தில். ஸோ ஒருவேளை இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மூச்சு பயிற்சியும் கொடுத்துட்டு அந்த ப்ரீத்லெஸ்னஸ் வரும் பொழுது இதுக்குன்னு பர்டிகுலராக சில வந்து பொசிஷன் வந்து இருக்குது, ஈஸியஸ்ட் பொசிஷன். ஸோ அந்த பொசிஷன்லாம் நம்ம வந்து மாற்றிக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த வீசிங் ட்ரபிள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையும். அதே நேரத்தில் இவங்களுக்கு இந்த நுரையீரல் உள் பகுதிக்குள்ளே சளி அதிகமாக இருந்தால் இவங்களுக்கு அந்த எக்ஸசைஸ் வந்து பண்ணி சளியை எப்படி வெளியில் வந்து காரி துப்புறது அப்படின்றதையும் இவங்களுக்கு வந்து ஃபிசியோதெரப்பி டெக்னிக்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த ஃபிசியோதெரப்பியில் நீங்கள் வந்து பிரீத்திங் எக்ஸசைஸ், காஃபிங் டெக்னிக், மார்புக்கூடு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மசிலுக்கு செய்யக்கூடிய எக்ஸசைஸ், இந்த மாதிரி பலவிதமான பயிற்சிகளை நம்ம வந்து செய்யும் பொழுது அதையும் நம்ம வந்து ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வந்து வைத்திருக்க முடியும். இதுதான் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸாக நம்ம வந்து பண்ணுறது. அதாவது அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்காக செய்யக்கூடிய சில சின்ன சின்ன முயற்சிகள். ரைட். சப்போஸ் இவங்க வந்து வெளியில் எங்கேயாவது வந்து போகிறாங்க அப்படின்னீங்கன்னா முக்கியமாக இவங்களுக்கு வந்து தேவையான மெடிசின்ஸ், இன்ஹலர்ஸ், அதற்கு தேவையான மற்ற உபகரணங்கள் எல்லாத்தையும் இவங்க வந்து எடுத்து வச்சுட்டு தான் அவங்க வந்து கிளம்பணும். ஏன்னா அங்கே வந்து போய் திடீர்னு ஒரு பாதிப்பு ஏற்படும் பொழுது இவங்களுக்கு முதலுதவி சிகிச்சைகள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து செய்வது கொஞ்சம் கடினம். ஏன்னா நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை வந்து நம்ம ஈஸியஸ்ட் பொசிஷனில் உட்கார வைக்கிறத தவிர இவங்களுக்கு நம்ம வந்து வேறு ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளில் முக்கியமாக இவங்களுக்கு இவர்களுடைய மருத்துவ ஆலோசகர் என்ன மருந்துகள் பரிந்துரைத்திருக்கிறாரோ அதை கையோட எப்பயுமே வந்து எடுத்துகிட்டு வந்து போகணும். ரைட். ஸோ அப்போ வந்து வெளியில் ரொம்ப குளிரான ஏரியாக்கெல்லாம் வந்து போகிறாங்க அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு தேவையான அந்த மெடிசின்ஸ் ப்ளஸ் மற்ற வேரிங்ஸ் வந்து எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போயிடணும். கை காலுக்கு வந்து க்ளவுஸு, சாக்ஸு, ஸ்வெட்டர் போன்ற அனைத்து வியரிங்ஸ் எல்லாமே என்னென்ன வந்து இருக்கோ அதையும் நம்ம வந்து எடுத்துட்டு போயிடணும். ரைட். ஸோ அதுக்கப்புறம் இவ்வளோ பிரீத்திங் ப்ராப்ளம் வந்து இருக்கும் பொழுதும் இவங்களுக்கு மூச்சு பிரச்சனை அதிகமாகுவதற்கு நம்ம நிறைய காரணங்கள் நம்ம வந்து சொல்கிறோம். இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தவிர்க்க முடியாத ஒன்றா வந்து இருக்குது. படிக்கிற பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளில் ஆரம்பித்து வயதான முதியவர்கள் வரைக்கும் இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு மன அழுத்தத்தில் வந்து இருக்காங்க. ஸோ அப்படி இவங்களுக்கு திடீர்னு ஆஸ்துமா பிரச்சனை ஏற்கனவே இருந்து இவர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாகும் பொழுது இவங்களுக்கு மூச்சிரைப்பு உடனே அதிகமாக வந்து வரும். அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இவங்களை நம்ம வந்து முதல்ல ரொம்ப பயப்படாமல் வந்து பார்த்துக்கிறணும். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பயப்படுறது தான் முதல் பிரச்சனை. இவங்க பயப்படும் பொழுது இவங்களுடைய ஸ்ட்ரெஸ் கூட கொஞ்சம் அதிகமாகும். இதனால் இவர்களுடைய அந்த மூச்சிரைப்பு பிரச்சனையும் அதிகமாகும். அப்போ இவங்களுக்கு வந்து ப்ராப்பராக என்ன மாதிரியான சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ் வந்து இருக்குன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றாப்புல இவங்களுக்கு சைக்காலஜிக்கல் ரிலேட்டடாக தேவையான அனைத்து மருத்துவங்களையும் செய்யும் பொழுது இவங்களுக்கு அந்த மூச்சிரைப்பு பாதிப்பு அடிக்கடி ஏற்படாமல் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சொன்ன அனைத்து விஷயங்களையும் சரியாக ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த மூச்சிரைப்பு பிரச்சனை அதோடு சேர்ந்த பிராங்கியல் ஆஸ்துமா பிரச்சனைகள் வந்து சிவியர் ஆகாமல் நாம் பார்த்துக்க முடியும். ஏன்னா இந்த பாதிப்புகள் எல்லாமே நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் பெரிய பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். அதனால் நம்ம வந்து இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய அன்றாட வேலைகளில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் நம்மளுடைய வேலைகளை தொடர்ந்து செய்வதற்கு இது உதவியாக இருக்கும். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.